சமைக்கவே எனக்கு சுத்தமா தெரியாது அப்படிங்கிறவங்க கூட கூலா இந்த சிக்கன் ரெசிபி பண்ணிடலாங்க. ரொம்ப சிம்பிள் தாங்க, ஆனா டேஸ்ட் மட்டும் என்னமோ வேற லெவல்ல இருக்கும். என்னோட ஆல் டைம் ஃபேவரட்டான சிக்கன் சுக்கா ரெசிபி தாங்க இது. இது செய்யறதுக்காக இப்போ வெங்காயத்தை நல்லா பொன்னிறமா வறுத்து எடுத்துக்கணும். ஒரு பேன்ல எண்ணெய் ஊத்தி மூணு மீடியம் சைஸ் வெங்காயத்தை இந்த மாதிரி நல்லா ஃப்ரை பண்ணி எடுத்து மாத்தி வச்சுக்கணும். மீதம் வந்த எண்ணெயில சமைக்கிறதுக்கு தேவையான ரெண்டு டேபிள் ஸ்பூன் விட்டுட்டு எடுத்து மாத்திருங்க. உங்களுக்கு சிக்கன் நிறைய இருக்குன்னா வேண்டாம். கழுவி சுத்தம் பண்ண எழுநூறு கிராம் சிக்கன் கூடவே முக்கால் டேபிள் ஸ்பூன் மிளகாய் தூள், மல்லித்தூள், சிக்கன் மசாலா, அரை டீஸ்பூன் மஞ்சள் தூள், அரை டீஸ்பூன் மிளகுத்தூள், ஒரு table spoon ginger garlic paste, ஒரு டேபிள் ஸ்பூன் தயிர், அப்புறமா ஒரு டீஸ்பூன் நெய் சேர்த்துக்கோங்க. இப்போ தேவையான அளவு உப்பு, கூடவே நம்ம ஃப்ரை பண்ணி வச்சிருந்த வெங்காயத்தை போட்டு எல்லாத்தையும் ஒரு வாட்டி கையால நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. மசாலாவெல்லாம் ஒன்னோட ஒண்ணா சேர்ந்து நல்லா வரணும். பத்து நிமிஷம் மூடி வச்சிடலாம், இருக்கட்டும். இப்போ வெங்காயம் வறுத்து எடுத்துக்கிட்ட அதே எண்ணெயில நம்ம ரெடி பண்ண சிக்கன் எல்லாம் போட்டு கால் கப் அளவு மட்டும் தண்ணி ஊத்தி ரொம்ப குறைவான தீயில இதை வந்து வேக விட்டுடலாம். இப்போ இதை மூடி வச்சிடலாம். அடிக்கடி திறந்துட்டு கலந்து விடுங்க. கிரேவி எல்லாம் கொஞ்சம் சுண்டி அந்த எண்ணெய் எல்லாம் பிரிஞ்சு செமி கிரேவி பதத்துக்கு வந்திருக்கு. இன்னும் இதை மூடி வைக்க வேண்டிய தேவையில்லை. திறந்து வச்சே அடுப்பு கொஞ்சம் ஹை ஃபிளேம்ல வச்சுட்டு நல்லா வரட்டி எடுங்க. கடைசியா ஒரு கைப்பிடி அளவு கொத்தமல்லி தூவி இன்னும் ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு நல்லா வதக்கி எடுத்தீங்கன்னா சூப்பர் டேஸ்டியான சிக்கன் சுக்கா வந்து தயார். சிக்கன் வாங்கும் போதெல்லாம் நீங்க யூஸ்வலா பண்ற அந்த சேம் ரெசிபில இருந்து இந்த வாட்டி நம்ம சிக்கன் சுக்காவை வந்து ட்ரை பண்ணி பாருங்க. உங்களுக்கு பாராட்டு உறுதி.